இந்த மணிகண்டன்?
எனக்கு வந்து ஆரம்பத்திலே தமிழ் பற்று அதிகம். ஒரு காக்கா வந்து இறந்து கிடந்தா 1000 காக்கா வந்து கூப்பாடு போட்டு ஒரு அந்த இடத்தையே கூட்டி ஒரு இதுவாக்கி மக்கள் பக்கத்தில் இறந்துருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி இல்லை, என்னடா நம்ம ஆளுங்களை கொன்னுட்டு இருக்காங்க, நம்மளால ஒன்றும் செய்ய முடியலையே ஒரு ஆதங்கத்தில் இருக்கிறப்போ நாம் தமிழர் இயக்கம் வந்து 2009 உருவாகிறப்போ நான் அதில் இணையிறேன்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டீங்க. உங்க வீட்டுல அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க?
காவல்துறை வந்து தமிழர் சார்ந்து ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டத்தில் 2010 2011 காலகட்டத்தில் நேராக என்னதான் தேடி வருவாங்க. ஜெயராம் வீட்டு தாக்கப்பட்ட வழக்கில் நான் வந்து புழல் சிறையில் ஒரு 14 நாட்கள் இருந்தேன். அப்போ என் மனைவிக்கு வந்து நீ வந்து கட்சிக்கு போனதுனால தானே இப்படி அப்படின்னு அந்த ஒரு சூழல் எல்லார் குடும்பத்திலையும் வர்றது தான். அந்த மாதிரி வந்தது. ஆரம்ப கட்டத்தில் நான் என் கூட சேர்ந்த பழைய நண்பர்கள் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவோம்னா சோரட்டி அடித்து ஒட்டுவோம், தலைவர் பிறந்த நாளுக்கு ஒட்டுவோம். அப்போது வந்து இந்த காவல்துறை வந்து என்ன பண்ணுவோம்னா நாங்கள் ஒட்டிட்டு போகிற சோரொட்டியை கிழிக்கும். கிழிச்சிட்டு எங்கிட்ட இருக்கிற சோரொட்டியை பிடுங்கிட்டு எங்களை காவல் நிலையத்தில் இரவு முழுக்க வச்சிருவாங்க. பல இக்கட்டான சூழலில் சோரொட்டி ஒட்டும்போது சில முறை போலீஸ் எங்களை அடித்து கூட துன்புறுத்தி கூட தலைவர் படத்தை வந்து ஒட்டக்கூடாதுன்னு எங்களே கிழிக்கலாம் சொல்லியிருக்காங்க. கிழிக்க மாட்டேன்றதுல நான் உறுதியாக இருந்தேன். அதனால என்னை அடித்தாங்க அப்போது 2010 காலகட்டத்தில். அப்போ அந்த மாதிரி ஒரு தடைகளெல்லாம் நாங்கள் உடைச்சி இன்னைக்கு தலைவர் பிறந்த நாளுக்கு பெரிய சுருட்டி இந்த உலகத்திலே நான் தான் ஓட்டுவேன். வருஷம் வருஷம் ஓட்டிருக்கேன். இப்போ ஓரளவு அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம சொல்கிற தன்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என் பையனுக்கே நான் வந்து பேரே வந்து வேலூர் சிறைவாசலில் தான் வச்சேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அம்மா அற்புதம்மாளும் அவங்களும் சேர்ந்து தான் என் பையனுக்கு பேரறிவாளன்னு வச்சாங்க.
அண்ணன் சீமான் அவர்களை மிக நெருங்கி பழகிய ஜெகதீச பாண்டியன் அவர் வந்து கட்சி விட்டு விலகிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாஜகவோட கைக்கூலியா வேலை செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அண்ணன் வந்து தெளிவான புரிதலோட போறார். இதுல வந்து அவர் சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை. ஒருத்தர் கூடவே இருப்பாரு, கூட இருக்கும்போது நல்லவர் நல்லவர்னு சொல்லுவாரு. அதை விட்டு விலகி போகும்போது அவங்க குற்றச்சாட்டு தானே வைப்பாங்க. அப்ப அவர் புனிதராயிருவார். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து என் இனம் வேண்டும் என்று வந்தேன். என் இனத்துக்காகத்தான் நான் இருக்கின்றேன். எனக்காக எதுவுமே இல்லை. எது இப்போ இந்த பாஜக ஏற்று பேசுறாரு, இப்போ என்ன பண்ணுவீங்க? மும்மொழி கொள்கையில ஏற்று பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலைவர் பிரபாகரன் படம் பட்டி தொட்டி எல்லாம் சென்றிருக்கிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டுமே. இதை யாருமே மறுத்து பேச முடியாது. இன்னைக்கு சொல்லலாம் நாங்க அப்படி இப்படி, அதெல்லாம் இல்லை. ஒரே ஒருத்தரால தான் பட்டி தொட்டி எல்லாம் தலைவர் படம் போச்சு. இன்னைக்கும் தலைவர் படத்தை வச்சுதான் நாங்க பிரச்சாரம் பண்ணோம். வேற யாரும் யாருக்கும் அந்த துணிவு இல்லை. தமிழ் தேசியத்துக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தவிர வேறு எந்த ஒரு நபரும் இல்லை. யார் வேணாலும் வரலாம். ஆனா
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நேர்காணலுக்கு இருப்பது நாம் தமிழர் கட்சியின் வில்லிவாக்கம் தொகுதி செயலாளர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
வணக்கம்.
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 நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நீங்க வந்து கட்சி ஆரம்பித்த காலத்துல இருந்தே நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு எம்எல்ஏ எம்பியோ இன்னும் ஜெயிச்சதில்லை. நம்மளோட வாக்கு சதவீதம் ஒரு தேர்தலில் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பல அடக்குமுறைகளையும் தாண்டி தான் இப்போ வரைக்கும் நீங்க கட்சியில இருக்கிறீங்க. உங்களுடைய அந்த கட்சி அனுபவங்கிறது அடுத்து இனிமேல் நாம் தமிழர் கட்சியில் இணையவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். அந்த நோக்கத்துக்காக தான் அந்த நேர்காணல்.
முதல்ல உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
யார் இந்த மணிகண்டன்?
நான் வந்து எனது சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி. நான் 93ல் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து கிடைத்த வேலைகளை செய்து கொண்டு அப்புறம் ஒரு ஓட்டுநராக பணிபுரிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் வாகனம் ஒப்பந்த அடிப்படையில் நான் ஒரு 7 வண்டி சொந்த வண்டி வச்சுருந்து ஓட்டிகிட்டு இருந்தேன்.
நீங்க வந்து வாகனம் ஓட்டியா இருந்திருக்கிறீங்க, சொந்தமா வாகனம் வாங்கி ஓட்டாதீங்க, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையெல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
அதை விட்டுட்டு நீங்க ஏன் அரசியலுக்குள்ள வர்றீங்க? அரசியலுக்குள்ள வந்து ஏன் நாம் தமிழர் கட்சியை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க?
எனக்கு வந்து ஆரம்பத்திலே தமிழ் பற்று அதிகம். அதாவது தமிழர்னாலே எனக்கு வந்து ரொம்ப ஒரு பற்று. அந்த பற்றின் காரணமாக எனக்கு வந்து இந்த தமிழ் தேசிய அரசியல் வேணுன்றதுனால நான் வந்து அப்படியே அந்த எண்ணத்திலே இருந்ததுனால முத்துக்குமார் இறப்பு அப்போ ரொம்ப, அதாவது இந்த போர் நடக்கிறப்பெல்லாம் என்னால் தூங்க முடியல. எனக்கு ஒரு காக்கா வந்து இறந்து கிடந்தா 1000 காக்கா வந்து கூப்பாடு போட்டு ஒரு ஒரு அந்த இடத்தையே கூட்டி ஒரு இதுவாக்கிறோம். அதே போல் இவ்வளவு மக்கள் பக்கத்தில் இறந்துருக்காங்க, இந்த தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி இல்லை, என்னடா அப்படின்னு சொல்லி எனக்கே அது அசிங்கமாக இருந்தது. என்னடா நம்ம ஆளுகளை கொன்னுட்டு இருக்காங்க, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலையேன்னு ஒரு ஆதங்கத்தில் இருக்கிறப்போ நாம் தமிழர் இயக்கம் வந்து 2009ல் உருவாகுது. உருவாகிறப்போ நான் அதில் இணையிறேன்.
2009லயே நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்தீங்க.
நான் இணைஞ்சிட்டேன்.
யாரை அணுகி நீங்க கட்சிக்குள்ள வர்றீங்க?
நான் வந்து நெல்லை சிவகுமார் அண்ணா மூலமாக நான் கட்சிக்குள்ளே வரேன். வந்து இப்போது என்னென்னா ஆரம்ப கட்டத்தில் இந்த தலைவர் படம் போட்டு சோரொட்டி ஓட்டுறதுல எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒரு தனி ஒரு மரியாதை. ரெண்டாவது எனக்கு அந்த புகைப்படத்தை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகணுன்னு ஒரு எண்ணம் இருந்தது. அப்போது நான் என் கூட சேர்ந்த பழைய நண்பர்கள் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவோன்னா சோரொட்டி அடித்து ஒட்டுவோம், தலைவர் பிறந்த நாளுக்கு ஒட்டுவோம். அப்போது வந்து இந்த காவல்துறை வந்து என்ன பண்ணுவோன்னா நாங்கள் ஒட்டிட்டு போகிற சோரொட்டியை கிழிக்கும். கிழிச்சிட்டு எங்கிட்ட இருக்கிற சோரொட்டியை பிடுங்கிட்டு எங்களை காவல் நிலையத்தில் இரவு முழுக்க வச்சுருவாங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் கட்சி சார்ந்து யாராவது ஒருத்தவங்க வந்து எங்களை மீட்டுட்டு வருவாங்க. அப்போ வந்து அதியமான்றவர் மாவட்ட செயலாளராக இருந்தார் மொத்த சென்னைக்கும் அப்போ ஆரம்ப கட்டத்தில். அப்போ அவருக்கு தான் நாங்கள் அலைபேசியில் அழைச்சி சொல்லுவோம். அவர் வந்து காலையில் வந்து எங்களை வந்து அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி பல இக்கட்டான சூழலில் சூரட்டி ஓட்டும் போது சில முறை போலீஸ் எங்களை அடித்து கூட துன்புறுத்தி கூட தலைவர் படத்தை வந்து ஒட்டக்கூடாதுன்னு எங்களே கிழிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நான் கிழிக்க மாட்டேன்றதில் நான் உறுதியாக இருந்தேன். அதனால என்னை அடித்தாங்க. அப்போது 2010 காலகட்டத்தில் நானே ஒட்டிட்டு நானே எப்படி கிழிப்பேன், என்னை கிழிக்க சொன்னாங்க, நான் கிழிக்கல. அப்போ அந்த மாதிரி ஒரு தடைகளெல்லாம் நாங்கள் உடைச்சி இன்னைக்கு 24 தாள் சுவரொட்டி ஒட்டுறதுக்கு நான் தான் இருக்கிறேன். இன்னைக்கு தலைவர் பிறந்த நாளுக்கு பெரிய சுவரொட்டி இந்த உலகத்திலே நான் தான் ஓட்டுவேன். வருஷம் வருஷம் ஒட்டிருக்கேன். அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு தாள், 2 தாள், 3 தாள் இப்படியே கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு 21 தாள் இல்லை 24 தாள். என் சுவரொட்டி வந்து நவம்பர் 26க்கு நான் ஒட்டுற சுவரொட்டி பெருசாக இருக்கும். அது வந்து என்னென்னா எனக்கு அது ஒரு பற்று, எனக்கு அது வந்து ஒரு வெறி. நம்ம தலைவர் படத்தை தமிழகம் முழுக்க கொண்டு போனோம். முதல்லலாம் நான் வந்து எல்லா ஊருக்குமே திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, மதுரை, கன்னியாகுமரி இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் நான் சுவரொட்டி அடித்து பஸ்ஸில் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அவங்க ஒட்டிடுவாங்க. அந்தந்த பகுதியில் இருக்கவங்க புகைப்படம் போட்டுருவாங்க. அவங்க புகைப்படம் போட்டதுனால அவங்க ஒட்டிடுவாங்க. ஏன்னா நமக்கு அதுக்கு மேலே பொருளாதாரம் இல்லாதனால, ஏன்னா நம்ம சுவரொட்டி அடிக்கிறதுக்கே ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே ஆகிடும். இப்போ அதை நம்ம வந்து ஒவ்வொரு ஊருக்காக போய் நம்ம ஒட்டும் போது அது அதிகமாக செலவாகும். அதனால் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த நிர்வாகிகளுடைய புகைப்படத்தை அதில் போட்டுருவேன். அவங்களுக்கு பேருந்தில் அனுப்பிடுவேன், அவங்க அதை ஒட்டிடுவாங்க. அந்த மாதிரி பல தடைகளெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறோம். தமிழ் தேசிய அரசியல் வந்து எல்லாருக்குமே தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் அந்த புரிதல் வேணும். எனக்கு அந்த புரிதல் வந்துடுச்சு. எனக்கு அப்போ 2009 2010 காலகட்டத்திலே வந்துடுச்சு. ஒரு காக்கா இறந்து கிடக்கும்போது 1000 காக்கா வந்து கத்துது. லட்சக்கணக்கான என் தமிழ் தொப்புள் ஒரு உறவுகள் சாகும்போது இந்த தமிழ்நாட்டில் ஒரு பேரெழுச்சி எழுந்து கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும். அது இல்லை. அது இல்லாத காரணம் என்னன்னா, தமிழர்கள் அல்லாதோர் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு தவறு தான். இப்போ திராவிடம் திராவிடம் என்று தமிழ் தலைவர்களை யாரையுமே கொண்டாடாமல் மாற்று மொழியை சேர்ந்த பெரியாரை தந்தை பெரியார் என்று சொன்னதே தவறு. அயோத்திதாசர் இருக்காரு, முத்துராமலிங்க தேவர் இருக்கார், அவர் சாதியா தேவர்னு ஆக்கிட்டாங்க. ஆனால் அவர் சொத்து பூரா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் எழுதியிருக்காரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் எழுதியிருக்காரு. அப்போ இந்த திராவிட ஆட்சி என்ன பண்ணுதுன்னா அதெல்லாம் மறைச்சி ஒரு சாதிய தமிழர்களை மட்டும் சாதிய கண்ணோட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ மாற்று மொழியாளர்களெல்லாம் தலைவராக்கிட்டாங்க. அப்போ இது வந்து தமிழ் தேசிய அரசியலை முழுசா உள்வாங்கினவங்களுக்கு இது புரிஞ்சிடும். ஏனோ தானோன்னு வாழ்கிறோம் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சும்மா அப்படி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இது புரியாது. தமிழ் தேசிய அரசியலை முழுசாக உள்வாங்கும் போது தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ இவ்வளவு நாள் நம்மளை வந்து ஏமாத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மாதிரி ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். அண்ணன் வந்து சரியான முறையில் கொண்டு போகிறோம்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டீங்க. உங்க வீட்டுல அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க? முதல்ல உங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்க நாம் தமிழர் கட்சியில?
இல்லை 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 இல்லை. என் வீட்டில் எப்படின்னா, எனக்கு வந்து அப்போ நாம் தமிழர் கட்சியில் நான் இணைஞ்சப்போ ஒரு சில வழக்குகள் காவல்துறையால் என் மீது போடப்பட்டது. அதில் நடிகர் ஜெயராம் வீட்டை அடித்ததாக கூறப்படும் வழக்கு ஒன்று. அவர் வந்து தமிழக பெண்களை இழிவாக பேசியதற்காக அவர் வீட்டை தாக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கு ஒன்று. அது ஒரு 10 ஆண்டு காலம் அந்த வழக்குக்காக அலைந்தோம். அதுபோல் சிறிய சிறிய வழக்குகள் காவல்துறை வந்து எந்த ஒரு தமிழ் சார்ந்து தமிழர் சார்ந்து ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் 2010 2011 காலகட்டத்தில் நேராக என்ன தான் தேடி வருவாங்க. ஜெயராம் வீட்டு தாக்கப்பட்ட வழக்கில் நான் வந்து புழல் சிறையில் ஒரு 14 நாட்கள் இருந்தேன். அப்போது என் மனைவிக்கு வந்து நீ வந்து கட்சிக்கு போனதுனால தானே இப்படி அப்படின்னு அந்த ஒரு சூழல் எல்லார் வீட்டுக்கும் வர்றது, எல்லார் குடும்பத்துலேயும் வர்றது தான். அந்த மாதிரி வந்தது. அதே மாதிரி பல முறை என்னை வந்து காவல்துறை வந்து கூட்டிகிட்டு போய் இரவு முழுக்க வைப்பாங்க, வச்சுட்டு காலையில் விடுவாங்க. அந்த சுவரொட்டி ஒட்டுற அன்னைக்கெல்லாம் என்னை வந்து கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தில் வைப்பாங்க. அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இப்போது அதை பற்றி எதுவும் நம்ம குடும்பத்தில் இப்போ அதை பற்றி எதுவும் பேசுறதில்ல. இப்போ ஓரளவு அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம சொல்கிற தன்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என் பையனுக்கே நான் வந்து பேரே வந்து வேலூர் சிறைவாசலில் தான் வச்சேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அம்மா அற்புதம்மாளும் அவங்களும் சேர்ந்து தான் என் பையனுக்கு பேரறிவாளன்னு வச்சாங்க. அப்போ வந்து நாம் தமிழர் நடைபயணம் வந்தது. அந்த நேரத்தில் என் பையன் பிறந்த நேரம். அப்போ வந்து பேர் வைக்கணும்னு சொல்லி வேலூர் சிறை வாசலில் வச்சு அந்த நிகழ்வு தொடங்குது. அப்போது அங்கே வச்சு தான் என் பையனுக்கு சீமானனும் அற்புதம்மாளும் பேரறிவாளன்னு பேர் வச்சாங்க என் சின்ன பையனுக்கு.
அற்புதமா
அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன். நம்ம என் பையனும் அந்த ஓரளவு தமிழ் புரிதல் இருக்குது.
புரியுது. உங்க நண்பர்கள் எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க? நீங்க கட்சியில சேர்ந்தோடனே உங்களை விட்டு விலகி போனாங்களா, இல்லை உங்களுக்கு ஆதரவா இருந்தாங்களா?
இல்லை, எனக்கு வந்து நண்பர்கள் நிறைய பேர் ஆதரவாக இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து என்னென்னா பயப்படுவாங்க, ஐயோ இவங்க கூட போனால் வழக்கு வந்துடும் அந்த மாதிரி. அந்த அந்த 2010 2011 காலகட்டங்களில் அந்த மாதிரி நடந்திருக்கு.
நீங்க அண்ணன் சீமான் அவர்களை முத முதல்ல எங்க பாத்தீங்க?
நான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வளசரவாக்கத்தில் சிவகுமார் நான் கூட சந்திச்சேன்.
அண்ணன் சீமான் அவர்களை மிக நெருங்கி பழகிங்க ஜெகதீச பாண்டியன் அவர் வந்து கட்சி விட்டு விலகிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாஜகவோட கைக்கூலியா வேலை செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது உண்மையை நம்ம உறக்க சொல்லணும். அது வந்து இப்போ பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்? பெரியார் வந்து தமிழ் மொழியை காட்டு மொழின்றாரு, திருக்குறளை வந்து மலம்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு தமிழர்களையும் தமிழ் மொழியையும் இழிவா பேசுகிற ஒருத்தரை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? இது வந்து புரியும் போது ஒருத்தருக்கு ஒரு ஒரு புரிதல் வரும்போது அவர் அந்த கேள்வியை திருப்பி கேட்பாரா இல்லையா? புரியாமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அப்படி இருக்கலாம். ஒரு புரிதல் உங்களுக்குள்ள வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை திருப்பி கேட்பீங்களா? என்ன இவன் இப்படி சொல்லிட்டானே, எப்படி நீ கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு நம்ம கேட்போமா இல்லையா? அப்போது அண்ணன் வந்து தெளிவான புரிதலோட போறார். இதுல வந்து அவர் சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை. அதாவது இருக்கும்போது நல்லவராக இருக்கும்போது வெளியே போகும்போது கெட்டவராகிறது எல்லா இடத்துலையும் சொல்றது தானே. இப்போ ஒருத்தர் கூடவே இருப்பார், கூட இருக்கும்போது நல்லவர் நல்லவர்னு சொல்லுவார். அதை விட்டு விலகி போகும்போது அவங்க குற்றச்சாட்டு தானே வைப்பாங்க. அப்போ அவர் புனிதராயிருவார். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து என் இனம் வேண்டும் என்று வந்தேன், என் இனத்துக்காகத்தான் நான் இருக்கின்றேன், எனக்காக எதுவுமே இல்லை. என் மொழி வாழ வேண்டும், என் இனம் வாழ வேண்டும், இது மட்டும்தான் நமக்கு. இதில் நீங்கள் வந்து அவர் வந்து RSS, அது என்ன சொல்கிறது, பாஜகவின் அதெல்லாம் இல்லை. சொல்றவங்க எப்படி வேணாலும் சொல்லலாம், சொல்றவங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். எது இப்போ இந்த பாஜக ஏற்று பேசுறாரு, இப்போ என்ன பண்ணுவீங்க? மும்மொழி கொள்கையில ஏற்று பேசுறாரு, இந்தி திணித்தால் பல நாடுகள் உருவாகும் சொல்றாரு. உண்மைதானே? என் தாய்மொழியை தான் நான் பேசணும், எனக்கு நீ இன்னொரு மொழி எதுக்கு தர? நீ இந்திய திணிச்ச எல்லா இடத்துலையுமே அவன் அவன் தாய்மொழி கேள்விக்குறியா இருக்குது. மகாராஷ்டிராவில் மராத்தி, ஏகப்பட்ட மொழி இந்தியாவில் அழிஞ்சிருக்குது. நீங்க உலகத்துல எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கோங்க, அதுக்கு வேறு மொழி தமிழாக தான் இருக்கும். அந்த தமிழ் மொழி பேசுகிற மக்களுக்கு தனியா ஒரு நாடு இல்லை. இதுவே வந்து ஒரு கேடுகெட்ட சம்பவம். தமிழர்கள் அன்று உலகான் இருக்கான், இன்னைக்கு அவனை அங்க எவன் மேல அடிச்சு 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 இங்க கொண்டு வந்துட்டா. இனி நாங்க எங்க போவோம்? திருப்பி தான் அடிப்போம். நாங்க வந்து யாருக்கும் அடிமை இல்லை, எங்கள் தமிழ் தேசியத்திற்கு நாங்க உண்மையா இருக்கோம். பெரியார் யாரு? அவர் மொழிக்கு அவர் உண்மையா இருக்கட்டும், எங்களுக்கு அவர் தேவையில்லையே. எங்களுக்கு அயோத்திதாசர் பண்டிதர் இருக்காரு, வஉசி இருக்காரு, தமிழர்களுக்கு நிறைய தலைவர். ஏன் அவரை ஏன் தந்தைன்னு சொல்லல இந்த திராவிட அரசு? அப்போ தமிழன் தலைமை அங்க இல்லை. தமிழன் தலைமை இருந்தால் தமிழர்களை தான் வந்து தந்தைன்னு சொல்லுவாங்க. 60 ஆண்ட திராவிட கால அரசியல் வந்து பெரியாரை தந்தையாக்கியது. அந்த தந்தை சித்தாந்தத்தை நாங்கள் உடைத்து விட்டோம். இதுதான். இதுக்கு வந்து கூட இருக்கும்போது நல்லவனா இருக்கும்போது, நீ வெளியே போகும்போது நீ சேற்றை வாரி வீசத்தானே செய்வாய். கூட இருக்கும்போது அண்ணன் நல்லவர் நல்லவர் நல்லவர், நீ வெளியே விலைக்கு போனோன்னா அண்ணன் கெட்டவர் நீ நல்லவரா? ஒரு புரிதல் வேணும்ல. நாம் தமிழர் கட்சிக்கு யாரை தலைவராக கொண்டு யாரை நேசிச்சு வர்றாங்க?
தலைவர் பிரபாகரன், அதுக்கப்புறம் seeman அவர்கள்.
தலைவர் பிரபாகரன் எங்கள் முகப்பு, எங்கள் லேபிள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலைவர் பிரபாகரன் படம் பட்டி தொட்டி எல்லாம் சென்றிருக்கிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டுமே. இதை யாருமே மறுத்து பேச முடியாது. இன்னைக்கு சொல்லலாம் நாங்க அப்படி இப்படி, அதெல்லாம் இல்லை. ஒரே ஒருத்தரால தான் பட்டி தொட்டி எல்லாம் தலைவர் படம் போச்சு. இன்னைக்கும் தலைவர் படத்தை வச்சுதான் நாங்க பிரச்சாரம் பண்றோம். வேற யாரும் யாருக்கும் அந்த துணிவு இல்லை. இப்ப இங்கிருந்து போனவங்க பேசலாம், இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி இவர் நல்லவர், இங்க இருந்து அவங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கும்போது இவர் கெட்டவர்.
புரியுது.
அது எல்லாரும் சொல்ற சித்தாந்தம் தான். அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லா கட்சியிலையும் இருக்கும், அதை நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஈரோடு கிழக்கு தேர்தல் 24,000 வாக்கு வாங்கியிருக்கோம். 24,145 வாக்கு வாங்கியிருக்கோம். எங்கள் வாக்கு குறையும் சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க, குறையலை. எங்களுக்கு அதிமுக ஓட்டு போடலை, மற்ற கட்சிகள் பிஜேபியும் போடலை. எங்களுக்கு வாக்கு சதவீதம் கூட தான் செஞ்சிருக்கு. இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. டெபாசிட் வாங்குறதுக்கு கூட ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு இருந்தால் நாங்கள் வாங்கியிருப்போம்.
1000 ஓட்டுகள்
கள்ள ஓட்டு போட்டிருக்கீங்களா? திமுக இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி, எந்த இடைத்தேர்தலாக இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் வரும். அது எழுதப்படாத சட்டம். அப்போ கள்ள ஓட்டு நீங்கள் போட்டது தான் ஆதாரம். அன்னைக்கே வந்து வாக்குப்பதிவு அன்னைக்கே என் ஓட்டு இல்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ கள்ள ஓட்டு போட்டு தான் வந்திருக்கீங்க. அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒரு சரியான சித்தாந்தவாதி, பணம் கொடுக்காம நாங்கள் நிற்கிற மாதிரி கூட்டணி இல்லாமல் நில்லு, நீயா நானா பார்த்துருவோம். அதானே நேர்மையான ஒரு தேர்தல். நேர்மையான தேர்தல் தான் நடக்கலையே.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் நிறைய பேர் விலகி தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒன்று ஆரம்பிச்சாங்க. இப்போ அதை கலைச்சிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்துட்டாங்க. அவங்கள நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அதாவது அவங்க எல்லாருமே நம்ம அண்ணன் தம்பியாக பழகுனவங்க தான். நான் வந்து ரொம்ப நெருக்கமாக அவங்க கூடலாம் நிறைய பேர் கூட நெருக்கமாக பழகிருக்கிறேன். அண்ணன் தம்பியாக பழகுனவங்க தான். அவங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை, போயிட்டாங்க. ஏதோ ஒரு அமைப்பில் போயிருக்காங்க. அங்கே இருந்தும் இங்கேருந்து வார்க்கப்பட்ட வளர்க்கப்பட்ட ஒவ்வொருத்தனும் தமிழ் தேசியத்தை தவிர வேற எதுவும் பேச மாட்டான். அதை நான் 100% சொல்கிறேன். இங்கே இருந்து போனவங்க அவங்களுக்கு பிடிக்கலைன்னு சொல்லி தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பு குழுன்னு தான் ஆரம்பித்தாங்க. வாழ்த்துறோம், தப்பு இல்லை. அவங்க இன்னொரு அமைப்பில் போய் சேர்ந்துருக்காங்க, அவரும் தமிழர் தான். அதனால அது ஒன்றும் தப்பு இல்லை. அது அவங்க விருப்பம், அவங்க சேர்றாங்க, அவங்க கூட இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே நெருங்கி பழகினவங்க அண்ணன் தம்பி தான். அவங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை, அங்கே போயிட்டாங்க, போட்டு நாங்கள் வாழ்த்தி அமைச்சிட்டோம். அங்கே இருந்து அவங்க என்ன அவங்க அரசியல், ஏன்னா எல்லாருமே அரசியல் செய்ய தானே வந்திருக்கோம். அவங்க வந்து அவங்களுக்கான அரசியல் அது என்னவோ அதை பார்த்துட்டு நமக்கு அதில் ஒரு மாற்று கருத்து.
சமீபத்துல நாம் தமிழர் கட்சி வந்து நிர்வாகிகள் நிறைய பேர் வெளியே போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள்லாம் செய்தி கேட்கறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊடகங்கள் ஒரு காலத்தில் எங்களை காட்டாது, ஊடகத்தில் எங்களை காட்டவே மாட்டாங்க. ஒருத்தர் சொல்லுவார், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, பேர் சொல்லி பெரிய மனிதனாக்க விரும்பவில்லை என்று ஒருத்தர் சொன்னார். இன்னைக்கு அந்த பேரை தவிர வேற எந்த பேரையும் சொல்ல மாட்டேன்றாரு. அது யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லணுமா இல்லை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஸ்டாலின்.
அப்போ அப்படிப்பட்ட அப்போ அந்த காலத்தில் நீங்கள் இந்த ஊடகம் வந்து எங்களை மறைச்சது. இன்னைக்கு நாங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டோம். எங்களை வந்து குறை சொல்லி குறை சொல்லி இப்போ வந்து பேட்டா கொடுப்பாங்கல்ல, இப்போ ஒரு பெரிய நிறுவனம் வந்து என்ன பண்ணோம்னா பேட்டா கொடுப்பாங்க. அப்போ அந்த பேட்டாக்கு வந்து இவங்க ஏதாவது செய்யணும்ல, அதனால அந்த பேட்டாக்கு செய்கிற சேட்டைகள் தான் இது. அதை நம்ம ஒன்றும் பெருசுப்படுத்த வேண்டியது இல்லை. இவங்க வந்து நமக்கு வந்து என்னன்னா ஒரே ஒரு வழக்கு தான். அந்த வழக்கு பேர் தான் நாம் தமிழர் இயக்கம் இயக்கம்னு ஒரு 3 நாள் அது ஒரு பேராச்சு. நடிகர் ஜெயராம் வீடு தாக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கு, தாக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கு. அதுதான் அப்போ வந்து ஒரு 3 நாள் வந்து செய்தியாச்சு. அப்போ இப்போ நிறைய நிறைய இப்போ நிறைய அவங்களே வந்து கொடுத்து கொடுத்து இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தெளிவாக இருக்கிறோம், தெளிவான அரசியல் பாதைக்கு வந்துட்டோம்.
இதுக்கப்புறம் இப்பதான்
திராவிடம் என்னன்னு நம்ம இப்போ உடைச்சாச்சு. இன்னைக்கு தந்தி பேப்பரில் பார்த்தீங்கன்னா திமிரோடு தமிழர்கள்னு வந்துச்சு, திராவிடம் வரல. இன்னைக்கு தந்தி பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழர்கள் தான் இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். இனம் மொழி அப்படின்னு பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். இதெல்லாம் நம்ம சொன்னதை வந்து வேற வழி இல்லாமல் கையில் எடுக்கிறாங்க. எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இது தமிழர் நாடு, இது தெலுங்கர் நாடு இல்லை, இது தமிழருக்கான நாடு. இங்க வந்து தமிழ் தேசியம் தான் பேசணும். திராவிட தேசியம் இங்க பேசினா ஒன்றும் இல்லைன்னு மண்ணாக்கிட்டார் அண்ணா, மண்ணாக்கி மண்ணை புண்ணாக்கி விட்டார். அதனால இனிமேல் திராவிடம் பத்தி பேசினா இங்க ஒன்றும் செல்லுபடி ஆகாது. அந்த புரிதல் இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்துடுச்சு.
seeman அவர்களுக்கு இந்த காணொலி மூலமா நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, அண்ணனுக்கு நம்ம சொல்கிற அளவுக்கு, ஏன்னா அவர் அளவுக்குலாம் நம்ம அண்ணனுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு நான் ஆள் இல்லை. அவர் சொல்லுவதை கேட்டு செயல்படுவதற்கான ஆள் மட்டும்தான் நான். ஏனென்றால் தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்சியை ஒரு தொகுதிக்குள்ள கட்டமைக்கும் போதே பல பிரச்சனைகள் வருது. தமிழ்நாடு முழுக்க அவர் வந்து எல்லாரையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி எல்லாருடைய கருத்துக்களையும் உள் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறது வந்து அவர் பெரிய விஷயம். அதில் வந்து அண்ணனுக்கு நான் கருத்து சொல்கிறேன், ஐயோ கருத்தே கிடையாது. அவர் சொல்கிறத நம்ம கேட்டு செயல்பட்டு போகணுமே தவிர அவருக்கு போய் நம்ம கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னன்னா, இப்போ இந்த பூத்துக்கு நம்ம இப்போ செஞ்சுட்டு இருக்கிற வேலையை ஆரம்பத்திலே அதை நம்ம வந்து கட்டமைச்சிருந்தோம்னா சிறப்பாக இருக்கும். அது எல்லாமே நம்ம வந்து புதுசு தானே தம்பி. நம்ம ஒரு 10 கட்சியில் இருந்து அனுபவம் பெற்று இங்கே வரலல்ல, புரியுதா உனக்கு? அதனால் அதில் வந்து நம்ம அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நம்ம செஞ்சுட்டு போகிறது தான் நம்ம கடமையாக இருக்கணும். ஏன்னா அதை அவருடைய தத்துவத்தையும் அவருடைய கொள்கையும் ஏற்று தான் வந்திருக்கும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுட்டு போகிறது தான் ஒரு தொண்டனுக்கு அழகு. நான் வந்து முரட்டு பக்தன், முரட்டு தொண்டன் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் என்னை அடித்தா கூட அண்ணா அடிங்கன்னு சொல்லுவேனே தவிர மற்றபடி நான் கோவப்பட மாட்டேன். ஏன்னா அவரை விட்டால் இன்றைக்கி தமிழ் தேசியத்துக்கு ஆளே கிடையாது. உலக வரலாற்றிலே நான் இப்போ சொல்கிறேன், தமிழ் தேசியத்துக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தவிர வேறு எந்த ஒரு நபரும் இல்லை. யார் வேணாலும் வரலாம், ஆனால் வாய்ப்பு இல்லை.
உங்க தொகுதி பொறுப்பாளர்களுக்கு, உங்க வில்லிவாக்கம் தொகுதி பொறுப்பாளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா?
வில்லிவாக்கம் தொகுதி பொறுப்பாளருக்கு நீங்கள் தேர்தல் நடக்கும்போது குடும்பம் குடும்பமாக வாங்க. ஒரு மாதம் பரப்புரை இருக்கா, ஒரு 4 நாள் விடுமுறை எடுங்க, வாங்க, வந்து பிரச்சாரத்துக்கு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மகளிரை கூப்பிட்டு வாங்க. ஒரு மணி நேரம் ஒரு 10 மகளிர் வந்து நின்னா நல்லாயிருக்கும். அதை மாதிரி நீங்கள் கொஞ்சம் அந்த இதை கொஞ்சம் செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
உங்களோட வில்லிவாக்கம் தொகுதியை கட்சியை கட்டமைக்கிறதுக்கு உங்களோட வருங்கால திட்டங்கள்லாம் என்னென்ன?
வில்லிவாக்கம் தொகுதியை கட்டமைக்கிறதுக்கு என்கிட்ட சரியான திட்டம் நிறைய அண்ணன் சொன்ன மாதிரியே இருக்குது. இப்போ என்னென்னா, உறுப்பினர் சேர்க்கை முகாம் நம்ம எல்லா இடத்துலையுமே ஒரு 6 வட்டத்துக்கு நம்ம போடுறோம். நான் நம்மளுடைய தம்பிகளுக்கும் அண்ணனுக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு நபர் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் நண்பர்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம். நீங்கள் தேநீர் அங்காடி தேநீர் குடிக்க போகும்போது அங்கே நண்பர்கள் ஆகலாம். நீங்கள் தொழில் ரீதியாக போகும்போது அங்கே நண்பர்களாக இருக்கலாம். நீங்கள் எல்லா இடத்துலையுமே தமிழ் தேசியத்தை பேசுங்க. தமிழ் தேசியத்தை பற்றி நம்ம யார், நம்ம எப்படி இந்த திராவிட இதில் இருந்தோம், இதெல்லாம் சொன்னீங்கனாலே தமிழர்களுக்கு ஒரு புரிதல் வரும். அந்த புரிதலை வந்துச்சுனாலே அவரை நீ மாற்றவே முடியாது, அவர் நம்ம கூட தான் இருப்பார். இந்த மாதிரி நீங்கள் வந்து பேசி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் வந்து செய்யணுன்றது நான் சொல்லிக்கிறேன்.
உங்களோட வருங்கால திட்டங்கள் நிறைவேறணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பரவாயில்ல கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.